நூற்றி எட்டு அம்மனின் சக்தி பீடங்கள் ஒரே இடத்தில் உள்ள அதிசய கோவில். நூற்றி எட்டு அம்மனையும் வழிபட்ட பலனை கொடுக்கும் ஸ்வர்ண காமாட்சி அம்மன் கோவில். பல ஆண்டு கடின உழைப்பிற்கு பிறகு உருவாக்கப்பட்ட நூற்றி எட்டு சக்தி பீட கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் kannanthangal என்ற கிராமத்தில் அமைந்துள்ள நூற்றி எட்டு அம்மன் சக்தி பீட கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கோயில் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த நூற்றி எட்டு சக்தி பீடம் அம்மன் கோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் kannanthangal என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த கிராமம் பரந்தூர் அருகில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து சரியா இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பூமியில் அம்மனின் உடல் பாகங்கள் விழுந்த இடத்தை தான் சக்தி பீடம் என்று கூறுவார்கள். அதன்படி அம்மனின் இடுப்பு பகுதி விழுந்த இடம்தான் காஞ்சிபுரம். அப்படிப்பட்ட காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ளதுதான் இந்த நூத்தி எட்டு அம்மன் சக்தி பீட கோவில். மொத்தம் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் உள்ளன. இதில் பதினெட்டு மகா சக்தி பீடங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இப்பொழுது சக்தி பீடங்கள் என்றால் என்ன, எப்படி உருவானது என்று பார்க்கலாம். பார்வதி தேவியின் தந்தையான மன்னன் தர்சன் என்பவர் ஒரு யாகத்தை நடத்தினார். அதில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் அழைக்கவில்லை. இதனால் பார்வதி தேவி அவமானப்பட்டாள். இதனால் தனது தந்தையின் செயலுக்கு வருத்தம் அடைந்த பார்வதி தேவி யாக தீயில் விழுந்து உயிர் துறந்தாள். இதை அறிந்து துயரமடைந்த சிவபெருமான் பார்வதியின் உடலை தோளில் சுமந்து கொண்டு உலகமெங்கும் சுற்றி திரிந்தார். அப்பொழுது பார்வதியின் உடல் பாகங்கள் பூமியில் பல இடங்களில் விழுந்தன. அந்த இடங்கள் தான் சக்தி பீடங்களாக கருதப்படுகின்றன. பார்வதியின் உடல் பாகங்கள் விழுந்த ஐம்பத்தொரு இடங்கள் சக்தி பீடங்களாக போற்றப்படுகின்றன. பதினெட்டு மகா சக்தி பீடங்கள் இதில் சிறப்பு வாய்ந்தவை என்று கருதப்படுகிறது. அவை அஷ்டாத சக்தி பீடங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு சக்தி பீடமும் ஒரு குறிப்பிட்ட உடல் பாகம் விழுந்த இடமாக கருதப்படுகிறது. அந்தந்த சக்தி பீடங்களில் அந்தந்த உடல் பாகத்துக்குரிய தேவி வழிபடப்படுகிறாள். சக்தி பீடங்கள் இந்து மதத்தில் மிகவும் புனிதமான இடமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த இடத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் பக்தர்களுக்கு மிகுந்த பலனை தரும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் நூத்தி எட்டு சக்தி பீடங்கள் உள்ளன என்று வியாசர் என்ற முனிவர் தன்னுடைய குறிப்புகளில் குறிப்பிட்டுள்ளார். இதன் சக்தி பீடங்கள் பற்றிய குறிப்பு. இந்த கோயிலை காமாட்சி சுவாமிகள் என்பவரால் கட்டப்பட்டுள்ளது. அவர் நான்கு ஆண்டுகள் இந்த நூத்தி எட்டு அம்மனையும் தேடி கடும் ஆராய்ச்சி செய்துள்ளார். அதில் தொண்ணூத்தி எட்டு மட்டுமே இப்பூ உலகில் உள்ளது, மீதி பத்து வானுலகில் உள்ளது என்று கண்டறிந்துள்ளார். பத்து ஆண்டுகள் கடும் முயற்சியின் பிறகு சிற்ப சாஸ்திரம் அடிப்படையில் நூத்தி எட்டு அம்மனையும் சிற்பங்களாக செதுக்கி தனித்தனி சன்னதியில் கோயிலை சுற்றி அமைத்துள்ளார். கோயிலுக்கு நடுவில் மூலவர் சன்னதியில் swarna kamakshi அம்மன் நடுவில் அமைந்துள்ளார். இப்பொழுது கோயிலோட அமைப்பை பத்தி பார்க்கலாம். நூத்தி எட்டு சக்தி பீட ஆலயமானது மூன்று நிலை ராஜகோபுரத்தை கொண்டுள்ளது. கோயில் உள்ளே நுழைந்து நடந்தால் விநாயகருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு கோயிலை சுற்றி வந்து கோயில் முன்புற வாசல் வழியாக உள்ளே செல்லலாம். கோயில் உள்ளே செல்லும் வழியிலும் சிறிய விநாயகர் உள்ளார். நேராக swarna kamakshi அம்மன் சன்னதி அமைந்துள்ளது.
பலிபீடம், கொடிமரம் மற்றும் காமாட்சி அம்மனின் வாகனமான சிம்ம வாகனம் காமாட்சி அம்மனை பார்த்தவாறு அமைந்துள்ளது. முதலில் இங்கு உள்ள நூத்தி எட்டு அம்மனை தரிசனம் செய்த பிறகு காமாட்சி அம்மன் சன்னதிக்கு செல்லலாம். இங்கு ஒவ்வொரு அம்மனையும் ஒன்று இரண்டு மூன்று என்று நூத்தி எட்டு அம்மனையும் வரிசைப்படி தனித்தனி சன்னதியில் அமைத்துள்ளனர். இதை பார்ப்பதற்கு மிகவும் அற்புதமாக உள்ளது. கோயிலுள்ள வீடியோ எடுப்பதற்கு அனுமதி இல்லாததால் ஒரு சில அம்மன் சன்னதிகளை மட்டும் காணொலியில் காட்டியுள்ளேன். ஸோ நீங்க நேரில் போகும்போது நூத்தி எட்டு அம்மனையும் மிஸ் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு அம்மனாக பார்த்து வணங்கிவிட்டு சுற்றி வந்தால் அங்கு பைரவர் சன்னதி உள்ளது. பைரவரை வணங்கிவிட்டு மூலவர் ஸ்வர்ண காமாட்சி அம்மனை வழிபாடு செய்யலாம். அங்கு மகா பெரியவருக்கு செம்பிலான ஒரு சிலை அமைந்துள்ளது. காமாட்சி அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இந்த கோயிலில் கூறப்படுகிறது. காமாட்சி அம்மனை மனதார வேண்டிவிட்டு கோயில் வெளியே வந்தால் கோயில் எதிர்ப்புறம் guruji kamakshi அம்மன் சுவாமிகளின் மண்டபம் அமைந்துள்ளது. மற்றும் இக்கோயிலில் மிகப்பெரிய கோசாலை அமைந்துள்ளது. கோசாலை எதிர்ப்புறம் ஒரு சிறிய அழகான குளம். குளத்தின் நடுவில் காஞ்சி பெரியவர் உள்ளார். மற்றும் இக்கோயிலில் சங்கரா மண்டபம் உள்ளது. இங்கு மக்கள் முன்பதிவு செய்து சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொள்ளலாம். மற்றும் இங்கு அன்னதான மண்டபமும் உள்ளது. இந்த கோயிலில் மூன்று வேளையும் இலவச அன்னதானம் வழங்கப்படுகிறது. நாங்கள் மாலை நேரம் போயிருந்தோம். அப்பொழுது அவர்கள் அன்பாக அழைத்து அன்னதானம் உண்ணும்படி கூறினார்கள். மிகவும் அன்போடு உணவை பரிமாறினார்கள். இக்கோயிலில் பல திருவிழாக்கள் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பௌர்ணமி தினங்களில் ஆயிரம் விளக்கு ஏற்றப்படுகிறது. தினமும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை ஸ்வர்ண காமாட்சி அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெறுகிறது. இக்கோயிலில் மகா பெரியவர் ஜெயந்தி, குரு ஜெயந்தி, ஆயிரத்தி எட்டு மஞ்சள் கொத்து, வசந்த நவராத்திரி, திருவிளக்கு பூஜை, ஐகிரீவர் ஹோமம், திவாலி அப்பொழுது லக்ஷ்மி குபேரர் ஹோமம் என்று பல விழாக்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோயிலில் வழிபட்டால் நூத்தி எட்டு அம்மன் கோயிலுக்கும் சென்று வந்த பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஸ்வர்ண காமாட்சி அம்மனுக்கு செய்யப்படும் குங்கும அர்ச்சனையும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வேண்டுதலாக பார்க்கப்படுகிறது. இத்தனை சிறப்புகளுடைய இந்த நூத்தி எட்டு சக்தி பீட அம்மன் கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாம பாருங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்துல சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல அற்புதமான ஆலயங்களை பத்தி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். இக்கோயில் அருகில் தான் ஸ்கண்டாலயா முருகன் கோயிலும் அமைந்துள்ளது. அந்த கோயிலை பத்தியும் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த அற்புதமான முருகன் கோயிலையும் மிஸ் பண்ணாம பாருங்க. நூத்தி எட்டு அம்மன் போற்றி. நன்றி, வணக்கம்.